இந்த டியூஷன்ல படிக்கிற பசங்க பொண்ணுங்க எல்லாரும் டியூஷன் சாருக்கு பர்த்டேன்ட்டு நிறைய காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அவங்களுடைய
அப்படியே அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்டா பாத்தீங்கன்னா அந்த டியூஷன்ல இருக்கிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எல்லாம் காட்டுறாங்க. அப்பன்னு ஒரு பொண்ணு சைலண்டா உட்காந்துருக்காங்க. அந்த டியூஷன்ல இருந்த ஒரு பையனும் சாருக்கு நீ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீன்னு சொல்லி கேக்குறான். அந்த பொண்ணு நான் அஞ்சு ரூபா பேனா வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கரமா விழுந்து சிரிக்கிறாங்க. ஒரு காஸ்ட்லியான கிஃப்டா கூட உன்னால வாங்க முடியாதுன்ட்டு. கொஞ்ச நேரத்துல இவங்களுடைய டியூஷன் சார் அங்க வந்துடுறாரு. ஃபர்ஸ்டா ஒரு பையன் இவன் வாங்கிட்டு வந்த ஒரு காஸ்ட்லியான வாட்ச் எடுத்துட்டு போய் அந்த சார் கிட்ட கொடுக்கறான். இவரு அந்த பையன் கிட்ட இருந்து வாட்ச் வாங்கிக்கிட்டு நன்றி சொல்லிடுறாரு. அடுத்ததா ஒரு பொண்ணு அவங்க வாங்கிட்டு வந்த ஐபோனை கொடுக்குறாங்க. இவரு அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஐபோனை வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட நன்றி சொல்லிடுறாரு. அடுத்ததா ரெண்டு பொண்ணுங்க கோல்டு செயின் ரெண்டு பிரேஸ்லைட்டையும் பாத்தீங்கன்னா அந்த சார் கிட்ட கொடுக்குறாங்க. அவரு அந்த செயின் பிரேஸ்லைட்டையும் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிடுறாரு. அடுத்ததா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த டியூஷன்ல படிக்கிற ஒரு ஏழை பொண்ணு அவங்க வாங்கிட்டு வந்த ஒரு பேனாவை எடுத்துட்டு போய் அந்த சார் கிட்ட பாத்தீங்கன்னா குடுக்கறாங்க. அந்த பேனாவை பார்த்த உடனே இவரும் பயங்கரமா சந்தோஷமாயி இவங்க கொடுத்த இவ்வளவு கிஃப்ட்ல இந்த பேனா தான் எனக்கு அதிக டைம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இவரும் அந்த பொண்ணு கிட்ட இருந்து சந்தோஷமா அந்த பேனாவை வாங்கிக்கிறாரு.